அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஹரியானாவில் பாஜக வேட்பாளர் ரஞ்சித் சௌதாலா பிரச்சாரத்திற்கு சென்றபோது அவருடைய வாகனத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது ஹரியானாவில் பாஜக வேட்பாளருக்கு எதிர்வு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல்வேறு இடங்களில் பாஜக வேட்பாளருக்கு இது போன்ற எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில இன்றைய சூழல்ல ஹரியானாவில் அங்கு என்ன நடந்தது?
செல்லும் இடமெல்லாம் அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவதும் விவசாயிகளும் பொதுமக்களும் கிராமங்கள் தோறும் எதிர்ப்பு தெரிவிப்பதையும் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அந்த வகையில்தான் தற்போது ஹரியானா மாநிலம் ஹிசார் அருகே உள்ள ஒரு கிராமம் மிர்சாபூர், இங்கே பாஜக வேட்பாளர் ரஞ்சித் சௌதாலா என்பவர் பிரச்சாரத்துக்கு சென்றிருக்கிறார். அப்போது அவருடைய வாகனத்தை வந்து முற்றுகையிட்ட பொதுமக்கள், கிராமவாசிகள் பாஜகவுக்கு எதிராக தொடர் முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இதனால் அவரால் அங்கு பிரச்சாரம் செய்ய முடியாது முடியவில்லை. அந்த பகுதியில் அவருடைய வாகனத்தை முற்றுகையிட்டதை தொடர்ந்து அங்கிருந்து நகர முடியாமல் பின்னர் பொதுமக்கள் அவர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி அவரை அங்கிருந்து செல்வதற்கு அனுமதித்தனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பிரச்சாரம் எதுவும் செல்ல முடியாமல் அங்கிருந்து திரும்பி சென்றிருக்கிறார். அதே போன்று கோர்ச்சி என்ற இடத்திலும் இதே போன்று விவசாயிகள் அவரை தடுத்து நிறுத்தி அவருக்கு எதிராக பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். விவசாயிகளுக்காக பாஜக கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்ன செய்தது, கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் இதுவரை விவசாயிகளுக்கான எந்த திட்டத்தையும் அறிவிக்கவில்லை, விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்காதது ஏன் என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பி பாஜக வேட்பாளர் பிரச்சாரம் நடத்துவதற்கு அனுமதிக்காமல் தடுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பல கிராமங்களில் பாஜக வேட்பாளர் ரஞ்சித் சௌதாலா பிரச்சாரம் செய்ய முடியாமல் திரும்பி சென்றிருக்கிறார். திவ்யா,
தொடர்ந்து பாஜக வேட்பாளர்களுக்கு களத்தில் இத்தகைய எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் பட்சத்தில் பாஜக தலைவர்களுடைய சூழல் எப்படி இருக்கு பால்முருகன்?
பாஜக தலைவர்களாலும் பல இடங்களில் வந்து பிரச்சாரம் செய்ய முடியாத நிலைதான் இருக்கிறது. பல இடங்களில் வந்து கருப்பு கொடி காட்டப்படுகிறது. தலைவர்கள் விபச்சார பிரச்சாரத்துக்கு செல்லும் போது வந்து அவர்களுக்கு எதிராக பல இடங்களில் முழக்கப்படக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே தொடர்ந்து விவசாய அமைப்புகள் பாஜக தலைவர்களுடைய பிரச்சாரங்களையும் முடக்கி வருகிறார்கள். அப்போது சில இடங்களில் பாஜகவினர் விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. இப்படி ஹரியானா மாநிலம் முழுவதுமே தொடர்ந்து பாஜகவுக்கான எதிர்ப்பு அலை வீசுகிறது. பாஜக ஹரியானா மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்தில், குறிப்பாக மேற்கு உத்தரப்பிரதேசத்திலும் ஹரியானாவை ஒட்டிய உத்தரப்பிரதேசத்தினுடைய பல்வேறு எல்லைகளிலும் இதே நிலைதான் நீடிக்கிறது. இதன் காரணமாக பாஜக ஹரியானா மாநிலத்தில் வெற்றி பெறுவது மிக கடினம் என்று கூறப்படுகிறது. மேற்கு வங்க அதாவது மேற்கு உத்தரப்பிரதேசத்திலும் இதே நிலை நீடிப்பதால் இங்கெல்லாம் பாஜகவால் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தொடர்ந்து நிலவுகிறது. திவ்யா.
ஹரியானாவில் பாஜக வேட்பாளருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.